திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் வரலாறின் பாகம் ஒன்று பார்க்கலாமா? திருஞான சம்பந்தர் சீர்காழியில் அந்தணர் குலத்தில் சிவபாத விருதியருக்கும் பகவதி அம்மாக்கும் மகனாக பிறந்தார் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு. திருஞான சம்பந்தருக்கு ஒரு மூணு வயசு இருக்கும். அப்பா அவங்க அப்பா குளிக்கிறதுக்காக குளக்கரைக்கு போகிறாங்க. திருஞான சம்பந்தரும் கூடவே போகிறாங்க அவங்க அப்பா கூட. அவங்க அப்பா வந்து அங்கெல்லாம் என் கூடலாம் வரக்கூடாது, அதெல்லாம் உனக்கு பாதுகாப்பு இல்லை, நீ வீட்லேயே இரு அப்படின்னு சொல்லி ரொம்ப பிடிவாதம் பண்ணி மிரட்டுறாங்க. ஆனாலும் திருஞான சம்பந்தர் இல்லை இல்லை நான் உங்க கூட வருவேன் அப்படின்னு ரொம்ப அடம் பண்ணுறாங்க. வேறு வழியே இல்லாமல் அவங்க அப்பா சரி வா அப்படின்னு கூட்டிக்கிட்டே தோணியப்பரும் பெரியநாயகி தாயாரும் இருக்கிற கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற பிரம்ம தீர்த்தம் இருக்குல்ல, அந்த குளக்கரையில் திருஞான சம்பந்தரை உட்கார வச்சுட்டு, நான் வர வரைக்கும் இந்த இடத்த விட்டு நீ போகவே கூடாது, இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு தோணியப்பரையும் பெரியநாயகி தாயாரையும் அப்படியே மனசில் நினச்சி கோயில் கோபுரத்தை பார்த்து, நீங்கள் தான் இந்த குழந்தைக்கு பாதுகாப்பு, உங்களை நம்பி தான் இந்த குழந்தைய நான் கூட்டிகிட்டு வந்தேன், இந்த குழந்தைய பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு குளத்துல இறங்கி குளிக்கிறதுக்காக குளத்துல முழுகின உடனே திருஞான சம்பந்தர் பயந்துட்டு அப்பா காணோம், ஏதோ ஆயிடுச்சு பழகுதுன்னு அம்மா அப்பான்னு கத்தி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த உடனே தோணியப்பரும் பெரியநாயகி தாயாரும் திருஞான சம்பந்தர் பக்கத்தில் வந்து தோணியப்பர் பெரியநாயகி தாயார்கிட்ட உன்னுடைய முளைப்பாலை பொற்கிணத்துல கறந்து இந்த குழந்தைக்கு கொடு, அழுகுது அப்படின்னு சொன்ன உடனே பெரியநாயகி தாயாரும் அவங்களுடைய பாலை ஒரு பொற்கிணத்துல எடுத்து அதில் சிவஞானத்தையும் குழைச்சி கொடுக்குறாங்க. அந்த பாலை குடிச்ச உடனே திருஞான சம்பந்தர் அழுகை நிறுத்திட்டாரு. தோணியப்பரும் பெரியநாயகி தாயாரும் மறைஞ்சு போயிட்டாங்க. திருஞான சம்பந்தருடைய அப்பா குளத்துல இருந்து குளிச்சுட்டு வந்து அவங்க பையனை பார்க்கும்போது வாயில ஏதோ சாப்பிட்ட மாதிரி இருக்கு. உடனே அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இதுக்கு தான் உன்னை நான் கூட்டிட்டு வர்றதில்ல, யார் என்ன கொடுத்தா யார் என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவே நீயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குச்சி எடுத்துட்டு சண்டை பிடிக்கிறாரு. அடிக்கிற மாதிரி அப்படி பாவனை பண்றாரு. இப்போ சொல்றியா என்ன, யார் உனக்கு என்ன கொடுத்தா, என்ன கொடுத்தாலும் நீ சாப்பிடுவே, இதுக்கு தான் உன்னை கூட்டிகிட்டே வர்றதில்ல அப்படின்னு செம்மையா திட்டுறாங்க. உடனே சிவஞானத்தை குழைச்சி குடிச்சு அந்த குழந்தை எப்படி பதில் சொல்லும், அப்படியே முத்து முத்தா பதிகம் பாட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அங்கேருந்து எழுந்திருச்சு தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவென் மதிசூடி அப்படின்னு அந்த தேவார பதிகத்தை பாடிக்கிட்டே கோயிலுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற தோணியப்பரையும் பெரிய நாயகி தாயாரையும் அப்படியே இவங்க தான் சுட்டி காட்டுறாங்க. இந்த குழந்தை பாடின விதம், நடந்துக்கிறது எல்லாத்தையும் அவங்க அப்பா பார்த்துட்டு இதெல்லாம் இறைவனோட கருணைன்னு புரிஞ்சுக்கிட்டு, நமக்கு தான் இறைவனோட தரிசனம் கிடைக்கல, நம்ம பையனுக்காவது கிடைச்சதே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்போ கோவிலில் இருந்தவங்க எல்லாம் திருஞான சம்பந்தரை போற்றி வணங்குனது மட்டும் இல்லாமல் ஊருக்குள்ளே போய் எல்லா விஷயமும் சொல்லிடுறாங்க. திருஞான சம்பந்தரும் சிவபாத விரதையரும் இங்கே சாமி கும்பிட்டு அவங்க ஊருக்குள்ளே போகும்போது எல்லாரும் அப்படி வரவேற்கிறாங்க. அப்புறம் திருஞான சம்பந்தரும் சிவபாத விரதியரும் வீட்டுக்கு போயிட்டு அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு திருப்பியும் தோணியப்பரும் பெரியநாயகி தாயாரையும் வணங்கிட்டு பக்கத்தில் இருக்கிற திருக்கோலக்காக்கு போய் அங்கே போய் சிவபெருமானை போற்றி மடையில் வாழைப்பாய அப்படின்ற ஒரு திருப்பதிகத்தை கையால் அழகாக தாளம் போட்டு பாடினோடனே சிவபெருமான் திருஞான சம்பந்தருக்கு திருவைந்தெழுத்து பொறிக்கப்பெற்ற ஒரு பொன்னாலான தாளத்தை அப்படியே கொடுத்த உடனே அந்த தாளத்தில் தாளம் போட்டு அந்த பாட்டு பாடி இறைவனை வணங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி சீர்காழிக்கு வந்து அங்கே இருக்கிற தோணியப்பர் கோவிலில் பூவார் கொன்றை அப்படின்ட்டு தொடங்குற ஒரு திருப்பதிகத்தை பாடி வணங்கிட்டு வீட்டுக்கு வராரு. இப்போ திருஞான சம்பந்தர் ஞானப்பால் குடிச்சதும் அழகாக பதிகம் பாடுறதும் ஊ எல்லா ஊருக்கும் பரவிடுச்சு. அப்போ எங்கெங்கேயோ இருந்து சிவனடியார்கள் எல்லாம் சீர்காழிக்கு வராங்க. அப்போ சீர்காழியை பார்க்க ஒரு பூலோக சிவலோகம் மாதிரி இருக்குது. அந்த கூட்டத்தில் திருநனி பள்ளியிலேருந்து வந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் ஊருக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு திருஞான சம்பந்தரை கேட்குறாங்களா. திருஞான சம்பந்தரும் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திருநனி பள்ளிக்கு போகிறாங்க. அப்போ திருநனி பள்ளிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற கோவிலில் காரைகள் கூகை முல்லை அப்படின்ட்டு தொடங்குற ஒரு திருப்பதிகத்தை பாடி அதனோட முடிவில் எந்தை மேவும் திருநனி பள்ளியை நினைப்பவர் தம் வினைகள் கெடுவதற்கு ஆணை நமதே அப்படின்னு முடிக்கிறாரு. திருத்தலைச்சாங்காட்டிலேருந்து வந்தவங்க எங்கள் ஊருக்கு வாங்க அப்படின்னு அப்பா கேட்டுக்கிட்டதுனால திருஞான சம்பந்தர் திருத்தலைச்சாங்காட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா அங்கே இருக்கிற சிவாலயம் வலம்புரி சங்கு வடிவில் இருக்குது. அதை போற்றி ஒரு பாட்டு பாடிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி திருவலம்புரம், திருப்பல்லவனீஸ்வரம், திருச்சாய்க்காடு, திருவெண்காடு, தென் திரு முல்லைவாயில் அங்கெல்லாம் போய் வணங்கிட்டு சீர்காழிக்கு வந்து அப்போ இறைவனை வணங்கிட்டு அங்கே கொஞ்ச நாள் இருக்காங்க. அப்புறம் திருப்பியும் கிளம்பி திருமகேந்திரப்பள்ளி, திருக்கருகாவூருக்கு போய் இறைவனை வணங்கிட்டு சீர்காழிக்கு வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் திருநீலகண்டத்து யாழ்ப்பாணரும் அவங்க மனைவி மதங்க சூளாமணியும் திருஞான சம்பந்தரை பார்க்கறதுக்காக சீர்காழிக்கு வராங்க. அதை கேள்விப்பட்ட திருஞான சம்பந்தர் திருநீலகண்டத்து யாழ்ப்பாணரையும் அவங்க மனைவியும் வரவேற்று கூட்டிட்டு கோயிலுக்கு போய் கோயிலுக்கு உள்ளே போகாமல், ஏன்னா திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் ஜாதியில் தாழ்ந்தவங்க, அந்த காலத்தில் அவங்க கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட மாட்டாங்களாம். அதனால் கோயிலுக்கு வெளியவே இருந்து ஒரு பதிகம் பாட சொல்கிறார் திருஞான சம்பந்தர். திருநீலகண்டத்து யாழ்ப்பாணரும் அவங்க மனைவி மதங்க சூளாமணியும் சிறப்பாக யாழ் வாசித்து தோணியப்பரை போற்றி பதிகம் பாடுறாங்க. அது ரொம்ப பிடிச்சி போச்சு திருஞான சம்பந்தருக்கு. அப்போ உடனே பாராட்டுறாரு. அப்போ திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் என்ன கேட்குறாருன்னா, எனக்கு ஒரே ஒரு விண்ணப்பம், நீங்கள் பாடுற பாட்டுக்கெல்லாம் யாழ் வாசிக்கிற பெரும்பாக்கியம் எனக்கு கொடுக்குறீங்களா, எனக்கு உங்கள் கூடயே இருக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் கேட்கும்போது திருஞான சம்பந்தரும் சரின்னு சொல்லி அவங்க தங்கிறதுக்கும் நான் ஒரு ஏற்பாடு பண்ணி அந்த ஊர்லேயே தங்க வச்சுக்கிறாரு. அப்புறம் திருஞான சம்பந்தரும் திருநீலகண்டத்து யாழ்ப்பாணரும் சிதம்பரத்துக்கு போகிறாங்க. இப்போ தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாம் அவங்கள நல்லா வரவேற்று கூட்டிகிட்டு போகிறாங்க. திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் ஜாதியின் காரணமாக கோயிலுக்கு வெளியவே இருக்கார். திருஞான சம்பந்தர் மட்டும் கோயிலுக்குள்ளே போய் நடராஜரை தரிசனம் பண்ணும்போது தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாம் அவர் அப்படி கவனிக்கிறாங்க. அதனால் தில்லைவாழ் அந்தணர்களை சிறப்பித்து காற்றாங்கிரி யோம்பின்ற தொடங்குற ஒரு திருப்பதிகத்தை பாடிட்டு அப்புறம் அங்கே தங்கலை. ஏன்னா திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் சிதம்பரத்தில் தங்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் பக்கத்தில் இருக்கிற திருவேட்களம் அப்படின்ற ஒரு ஊரில் தங்கியிருக்காரு. அங்கேருந்துட்டே திருக்கழிப்பாலைக்கு போயிட்டு அப்புறம் திருவேட்களத்துக்கு வந்துட்டு திருப்பியும் சிதம்பரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே இருக்கிற தில்லைவாழ் அந்தணர்களை பார்க்கும்போது சிவகணநாதராய் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதான். இதை வந்து திருநீலகண்டத்தை யாழ்ப்பாணர்கிட்டையும் காட்டுறாரு திருஞான சம்பந்தர். அவரும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வணங்குறாங்க. அப்புறம் கோயிலுக்கு போய் ஆடினாய் நறுநெய்யோடு அப்படின்ற ஒரு தொடங்குற ஒரு திருப்பதிகத்தை பாடி அந்த பாட்டில் அந்தணர்களை அவர் பார்த்தாருல்ல, அந்த விதத்தையும் அமைச்சு பாட்டு பாடுறாரு. அப்படி நடராஜரை வணங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி திருநீலகண்டத்து யாழ்ப்பாணருடைய ஊரான திருவருக்கத்தாம்புலியூருக்கு போகிறாங்க. அங்கே போய் சிவபெருமானை வணங்கிட்டு அங்கேருந்து திருமுதுகுன்றம், திருப்பெண்ணாகடம், திருத்தூங்கானை மாட கோயிலுக்கு வராங்க. அங்கே இருக்கிற சுடற்கொழுந்தீஸ்வரரை வணங்கி தீங்கு நீக்குவி தூங்கானை மாடம் தொழுமீன்களே அப்படின்ற ஒரு திருப்பதிகத்தை பாடி வணங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி திருவரத்துறைக்கு வராங்க. அப்போ திருஞான சம்பந்தர் எப்பவுமே அவங்க அப்பா தோள் மேலே அவர் உட்காந்துக்கிட்டு தான் தலையாத்திரை போவாங்க. ஆனால் திருவரத்துறைக்கு வரும்போது திருஞான சம்பந்தர் இல்லை இல்லைப்பா நான் நடந்தே வரேன், எல்லாரும் நடந்து வராங்கல்ல நானும் நடந்து வரேன்ப்பா அப்படின்ட்டு நடந்தே வராரு. அவர் கூட வர அடியாரெல்லாம் சோர்வாயிட்டாங்க. ஆனால் அவருக்கு சோர்வாகலை, ஆனால் அடியார்கள் எல்லாம் சோர்வாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன்பாடியில் தங்கி இருந்துட்டு நம்ம அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு திருவரத்துறைக்கு போகலான்ட்டு எல்லாரும் மாறன்பாடியில் தங்கியிருக்காங்க. இப்போ திருஞான சம்பந்தர் கால் வலிக்கு நடந்து வர்றதை பார்த்து பொறுக்க முடியாத சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, திருவரத்துறை அப்பர் அவருடைய கருவறையில் ஒரு முத்துச்சிவிக்கை, ஒரு முத்து சின்னம், முத்துமணி வெண்குடை எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு அங்கே இருக்கிற அந்தணர்கள் கனவுல போய் இது மாதிரி மாறன்பாடியில் ஞான சம்பந்தர் தங்கியிருக்காங்க, அவங்களுக்கு இந்த முத்துச்சிவிக்கை, முத்து வெண்குடை, அப்புறம் முத்துச்சின்னம் எல்லாம் கோயில் கருவறையில் வச்சுருக்கிறேன், அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் காலையில் விடிஞ்சது கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்தணர்கள் விடிஞ்சது இது மாதிரி சிவபெருமான் என் கனவுல சொன்னாங்கன்னொன்னே அப்படியே என் கனவுலையும் சொன்னாங்க, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் கருவறையை திறந்து பார்த்தா சிவபெருமான் சொன்ன மாதிரி எல்லாமே அங்கே இருக்குது. இதை பார்த்தோன்னே அந்தணர்களுக்கெல்லாம் மெய் சிலிர்க்குது. அந்த குழந்தை எவ்வளோ பாக்கியம் பண்ண குழந்தை, இது மாதிரி சிவபெருமான் இது மாதிரி பார்த்து பார்த்து செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் எடுங்க எடுங்க போகலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மாறன்பாடிக்கு போயிட்டுருக்காங்க. திருஞான சம்பந்தர் கனவுலையும் முதல் நாள் ராத்திரியே இது மாதிரி திருவரத்துறையிலேருந்து அந்தணர்கள் எல்லாம் உனக்கு முத்துச்சிவிக்கை, முத்து வெண்குடை, முத்து சின்னம் எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க, அப்போ நீ அந்த முத்துச்சிவிக்கையில் ஏறிட்டு தான் என்ன பார்க்க வரணும்னு சொல்லிட்டாரு. உடனே தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்ச திருஞான சம்பந்தரும் அங்கே இருக்கிற அடியார்கள்கிட்ட அவங்க அப்பாட்டெல்லாம் இது மாதிரி சிவபெருமான் என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள்லாம் சீக்கிரம் எழுந்துறீங்க, கிளம்பிருங்க, அவங்க வந்த உடனே நம்ம திருப்பி திருவரத்துறைக்கு போகணும் அப்படின்னு சொன்னதுனால அடியார்கள் எல்லாரும் கிளம்பி ரெடியாக இருக்கிறாங்க திருவரத்துறை போகிறதுக்கு. அப்போ அந்த சமயத்தில் திருவரத்துறையில் இருந்து அந்தணர்கள் எல்லாம் அந்த முத்துச்சிவிக்கை, முத்து சின்னம், முத்து வெண்குடை எல்லாம் எடுத்துக்கிட்டு திருஞான சம்பந்தர்கிட்ட வந்து இது மாதிரி சிவபெருமான் உனக்காக இதெல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லும்போது என் கனவுலையும் சிவபெருமான் வந்து சொன்னார் அப்படின்னு வந்தவங்களை எல்லாத்தையும் வரவேற்கிறாரு திருஞான சம்பந்தர். அதுக்கப்புறம் அந்த முத்துச்சிவிக்கையை திருவைந்து எழுத்து சொல்லி ஒரு மூணு முறை வலம் வந்து முத்துச்சிவிக்கையில் ஏறி உக்காந்துட்டாரு.
கூட வர அடியார்கள் எல்லாம் அந்த முத்துச்சிவிக்கியை தூக்கிட்டு வர எந்த ஈசன் அப்படின்ற ஒரு பாடலடி தொடங்கி திருவரத்துறை இறைவனது திருவருளே இதுவாகும் அப்படின்னு அந்த பாட்டையும் முடிச்சுட்டு திருவரத்துறைக்கு வந்து அங்கே இருக்கிற இறைவனை வணங்கும் போது எனக்காக இவ்வளோ பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு அப்படியே மெய் உருகி இறைவனை வணங்குறாரு திருஞான சம்பந்தர். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி திருவெண்ணைநல்லூர் போயிட்டு அங்கே இறைவனை வணங்கிட்டு திருப்பியும் திருவரத்துறைக்கே வந்து அங்கே கொஞ்ச நாள் தங்கி இருந்துட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி திருப்பழுவூர், திருவிசயமங்கை, திருவைக்கா, திருப்புறம்பயம், திருச்செஞ்சலூர் வராங்க. அப்போ செஞ்சலூரில் இருக்கிற மக்கள் எல்லாமே திருஞான சம்பந்தரை பார்த்த உடனே அவங்களுக்கு சண்டேஸ்வரர் ஞாபகம் வந்துடுச்சான். ஏன்னா சண்டேஸ்வரரும் குழந்தையாக தானே இருந்தாங்க. அதனால் திருஞான சம்பந்தர் அப்படி வரவேற்கிறாங்க. வரவேற்று நீங்கள் கொஞ்ச நாள் எங்கள் ஊரில் இருக்கணும், உங்களை பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு சண்டேஸ்வரர் ஞாபகம் வருது அப்படின்னு ரொம்ப பாசமாக கேட்டுக்கிட்டதுனால திருஞான சம்பந்தரும் சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அங்கேயே தங்கி இருந்துட்டு திருப்பி அங்கேருந்து கிளம்பி திருப்பனந்தாள், திருப்பந்தனை நல்லூர், திருவோமாம்புலியூர், திருவாழ்கொலைப்புத்தூர், திருக்கடம்பை, திருநறையூர், திருக்கருப்பறியலூர் வழியாக சீர்காழிக்கு வந்துட்டாங்க. அப்போ திருஞான சம்பந்தருக்கு உபநயன சடங்கு செய்து வைக்கிற வயசு வந்ததுனால அவருடைய அப்பா உபநயன சடங்குக்கு ஏற்பாடு பண்ணி அந்தணர்கள் எல்லாம் வரவழைச்சி உபநயன சடங்கு செய்கிறாங்க. அப்போ அந்தணர்கள் வந்து மான்தோல் கோர்த்த பூநூல் அணிவிக்கிறாங்க திருஞான சம்பந்தருக்கு. அந்தணர்கள் எல்லாரும் மறைகள் நான்கினையும் தந்தோம் அப்படின்னு சொல்லி மந்திரங்களையும் ஓதுவித்தாங்களா. ஆனால் திருஞான சம்பந்தர் அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே இவரே எல்லா மந்திரங்களையும் சொல்றாங்க. எல்லா மந்திரங்களும் தோன்ற காரணமாக இருப்பது சிவபெருமானது திருவைந்தெழுத்தே ஆகும் அப்படின்னு சொல்லி துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் அப்படின்ற தொடர்ந்து ஒரு பஞ்சாட்சர திருப்பதிகத்தையும் பாடுறாரு. அந்த திருப்பதிகத்தில் அந்தணர்களுக்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே அப்படின்னு பாடினோடனே அந்தணர்களுக்கு எல்லாம் ஒரே சந்தோஷம். வந்த அந்தணர்கள் அவங்களுக்கு ஏதாவது வேதத்தில் சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த சந்தேகத்தை கூட திருஞான சம்பந்தர்கிட்ட கேட்டு தெளிவு பண்ணிக்கிட்டு போகிறாங்களாம். அப் அந்த அளவுக்கு திருஞான சம்பந்தருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குது. தெரியாமலா இருக்கும்? ஞானப்பால் குடித்த குழந்தைல்ல அது உண்மை என்னிட்ட அவ்வளோ அறிவு அந்த குழந்தை. திருஞான சம்பந்தர் சீர்காழியில் இருக்கிற இந்த சமயத்தில் திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை பற்றி கேள்விப்பட்டு திருஞான சம்பந்தரை பார்க்கணுங்கிறதுக்காக சீர்காழிக்கு வராங்க. அப்போ திருஞான சம்பந்தரே திருநாவுக்கரசரை வரவேற்று கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் தோணியப்பரை ஒரு போற்றி ஒரு பதிகம் பாடுங்கன்னு சொல்லும்போது திருநாவுக்கரசரும் தோணியப்பரை போற்றி ஒரு பதிகம் பாடிட்டு திருஞான சம்பந்தர் கூடயே சீர்காழியிலே தங்கியிருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திருநாவுக்கரசர் நான் வந்து தலையாத்திரை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது திருஞான சம்பந்தர் திருக்கோலக்கா வரைக்கும் கூடவே போய் அவரை வழி அனுப்பி வச்சுட்டு சீர்காழிக்கு வந்து பெரியநாயகி தாயாரையும் தோணியப்பரையும் வணங்கிட்டு செந்தமிழ் மாலை விகற்பங்களான திருமொழி மாற்று, திருமாலை மாற்று, வழிமொழி திருவியமகம், திரு ஏகபாதம், திருவிருக்குக்குரல், திருவெழுக்கூற்றிருக்கை, திருவீரடி, திருவீரடி மேல் வைப்பு, நாலடி மேல் வைப்பு, திருவீராகம், திருச்சக்கர மாற்று முதலிய பதிகங்களை மூல இலக்கியமாக எல்லா பொருள்கோடும் முற்றும் காணுமாறு சீர்காழிநாதரை பாடி அருளினார். இந்த பதிகங்கள் எல்லாவற்றுக்கும் திருநீலகண்டத்து யாழ்ப்பாணரும் அவருடைய மனைவியும் மதங்க சூளாமணியும் சேர்ந்து ஏழிசை பற்றி யாழிலும் கண்டத்திலுமாக பாடி சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திருஞான சம்பந்தர் தலையாத்திரை போகணும்னு ஆசைப்பட்டு அவங்க அப்பா கிட்ட, அப்பா நான் தலையாத்திரை போகணும்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா, இல்லை இல்லை ஒன்றை பிரிஞ்சு நான் இருக்க மாட்டேன், எனக்கு வேலை செய்கிறதுக்கு இன்னும் நாள் இருக்குது, அதனால் நானும் உன் கூட தான் வருவேங்கிறாங்க. அப்புறம் அடியார்களும் நானும் உங்களை பிரிஞ்சு இருக்க மாட்டேன், நானும் உங்கள் கூட தான் வருவேன் அப்படின்னு சொல்லி அடியார்களும் கூட கிளம்புறாங்க. இப்போ திருஞான சம்பந்தர் முதல்ல திருக்கண்ணார் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கிற இறைவனை வணங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி திருப்புள்ளிருக்கு வேலூர் வராங்க. இருக்கிற இறைவனை வணங்கி ஒரு திருப்பதிகம் பாடுறாரு. அந்த திருப்பதிகத்தில் சம்பாதி சடாயு அப்படின்ற ரெண்டு புல்லரசர்களை பற்றியும் சிறப்பிச்சு பாடுறாரு. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி திருநின்றையூர், திருநீடூர், திருப்புன்கூர், திருப்பழமன்னி படிக்கரை, திருக்குறுக்கைப்பதி, திரு அன்னையூர், திருப்பந்தனை நல்லூர், திருமணஞ்சேரி, திருவெதிர்கொள்பாடி, திருவேள்விக்குடி, திருக்கோடிக்கா, திருக்கஞ்சானூர், திருமாத்துறை, திருமங்கலக்குடி, திருவியலூர், திருந்தேவன்குடி, திரு இன்னம்பர், வ வடக்குரங்காடுதுறை, திருப்பழனம், திருவையாறு, திருநெய்தானம், திருமழப்பாடி, திருக்கானூர், திரு அன்னம்பிலாத்துறை, வடகரைமான்துறை போன்ற சிவஸ்தலங்களை எல்லாம் போயிட்டு திருப்பதிகம் பாடிக்கிட்டே திருப்பாச்சலா கிராமம் வராரு. திருப்பாச்சலா கிராமத்தில் கொல்லிமழவன் ஒரு சிற்றரசன். அவரும் ஒரு சிறந்த சிவபக்தன் தான். ஆனால் அவருடைய பொண்ணுக்கு முயலகன் அப்படின்ற ஒரு தொழுநோய் வந்ததுனால அந்த பொண்ணால் கழுத்துக்கு கீழே அசைவே இல்லாமல் அப்படியே படுத்திருக்கு. அவரும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டாரு, ராஜ வைத்தியம் எல்லாம் பண்ணி பார்த்துட்டாரு. எவ்வளோ என்ன பண்ணியும் அந்த பொண்ணுடைய நோய் குணமாகவே இல்லை. சரி, திக்கத்தவங்களுக்கு தெய்வந்தான் துணை அப்படின்ற மாதிரி இனி நமக்கு வந்து தெய்வந்தான் துணைன்னு அந்த அரசன் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அந்த ஊர் சிவன் கோயிலில் படுக்க வச்சுட்டு பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. அப்போ திருஞான சம்பந்தர் திருப்பாச்சலா கிராமம் வராரு அப்படின்ற செய்தி அந்த அரசனுக்கு தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணை அந்த கோவிலே விட்டுட்டு அவர் போய் திருஞான சம்பந்தரை எதிர்கொண்டு வரவேற்று கூட்டிக்கிட்டு வர்றாரு கோயிலுக்கு. திருஞான சம்பந்தரும் சாமியை வணங்கிட்டு திரும்பி பார்க்கும்போது அங்கே ஒரு பொண்ணு படுத்திருக்குது அசைவில்லாமல். என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அப்போ அந்த அரசன், என்னோட பொண்ணு தாங்க அந்த பொண்ணு, அது மாதிரி நோய் வந்ததுனால கை கால் அசைவில்லாமல் இருக்குது, உணர்ச்சி இல்லைங்க, அது நானும் எவ்வளோ வைத்தியம் பண்ணி பார்த்துட்டேன், எதுலேயுமே சரியாகலை, மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதுக்கப்புறம் சிவபெருமானே கதின்னு கொண்டு வந்து இங்கே படுக்க வச்சுட்டேன்னு திருஞான சம்பந்தருக்கு அந்த பொண்ணு மேலே கொஞ்சம் கருணை வருது. உடனே எப்படியாவது இந்த பொண்ணுடைய நோயை குணமாக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சி சிவபெருமானை போற்றி துணிவளர் திங்கள் அப்படின்று தொடங்கி மணிவளர் கண்டாரோ மங்கையை வாட செய்வதோ இவர் மாண்பு அப்படின்னு இறுதியில் முடிச்சு, சிவபெருமானே நீங்கள் தான் இந்த பொண்ணுடைய நோயை தீர்க்கணும் அப்படின்னு வேண்டினதுமே அந்த பொண்ணுக்கு இருந்த அந்த முயலகன்ற நோய் அப்படியே சுத்தமாக போயிடுச்சு. அந்த பொண்ணு அப்படியே எழுந்துச்சு நடந்து வந்து அவங்க அப்பா பக்கத்தில் நின்றுட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு ஆனந்த கண்ணீர் வர, திருஞான சம்பந்தர் அவரும் அவங்க பொண்ணும் வணங்குறாங்க. திருஞான சம்பந்தரும் அதெல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேயே கொஞ்ச நாள் தங்கியிருக்காரு. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி திருப்பைஞ்சிலி, திரு ஈங்கோய்மலை, திருக்கொடிமாட செங்குன்றூர், திருநானா அப்படிங்கிற பவானிக்கெல்லாம் போயிட்டு திரும்பியும் திருக்கொடிமாட செங்குன்றூர் வராங்க. அந்த ஊர் தான் இப்போ திருச்செங்கோடு அப்படின்னு சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தர் இறைவனை பதிகம் பாடி வணங்கிட்டு அந்த ஊர்லேயே கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அந்த சமயம் அந்த ஊரில் ஒரு விதமான ஜுரம் வருது, குளிர் ஜுரம், எல்லாத்துக்கும் விஷ ஜுரம் மாதிரி அந்த ஊர் ஃபுல்லாக பரவுது. அது அடியாரையும் பாதிக்குது. அடியாருடைய கஷ்டத்தை பொறுத்துட்டு இருப்பாங்களா திருஞான சம்பந்தர்? உடனே சிவபெருமானம் மனசில் நினச்சி அவ்வினைக்கு இவ்வினையாம் அப்படின்னு தொடங்குற ஒரு திருப்பதிகத்தை பாடினதுமே அந்த குளிர் ஜுரம் அந்த ஊரை மட்டும் இல்லை, அந்த நாட்டை விட்டே ஓடியே போச்சு. இப்போவும் நமக்கு ஜுரம் வந்தது அப்படின்னா இந்த அவ்வினைக்கு இவ்வினையாம் அப்படின்ற ஒரு பதிகத்தை சிவபெருமானை நினச்சி பாடும்போது அந்த ஜுரம் நம்மளை எதுவுமே பண்ணாது அப்படிங்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி திருப்பாண்டி கொடுமுடி வழியாக போகிற வழியில் இருக்க சிவஸ்தலங்கள் எல்லாம் வணங்கிட்டே சோழ நாட்டு சிவஸ்தலமான மாணிக்கமலைக்கு வந்துட்டார். திருச்சிற்றம்பலம்.
அடுத்தது என்னென்னு அடுத்த பதிவில் பார்க்கலாமா?